ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜயா வந்து மீனாவை வந்து சொல்கிறாங்க குடிகாரன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்து குடிகார அம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் பிள்ளைய நீங்கள் தான் ஒழுங்காக வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து மீனா கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் தான் உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கண்ட்ரோலில் வச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. என்னன்னே தெரியலப்பா, போலீஸ் என் காரை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வீட்டில் இருக்கவங்கலாம் குடிச்சா அப்படிதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் சத்தியமாக குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ரவியும் சொல்கிறாரு, அவன் மேலே எந்த ஸ்மெல்லும் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் வந்து உன்னால தான் நம்ம ஃபேமிலியோட மானமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து சொல்றாரு, நீ கல்யாணத்துல இருந்து ஓடி போனியா, அப்ப மானம் போலையா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அடிக்க வராங்க. அண்ணாமலை வந்து முத்துவை அடிக்க வராரு. அப்பா நீங்க கூட என்ன நம்பலையா அப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அண்ணாமலை அங்கிருந்து போயிடுறாரு. மீனா கிட்ட வந்து பேசுறாங்க. மீனாவும் அங்கிருந்து போயிடுறாங்க. ரோகிணி சொல்றாங்க, அடுத்தவங்க விஷயத்துல இதுக்கப்புறம் தலையிடாதீங்க, முதல்ல நீங்க ஒழுங்கா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட பேசுறதுக்காக வராங்க. மீனா வந்து சொல்றாங்க, இந்த வீட்டுல சும்மாவே மரியாதை இல்லை, இப்போ மொத்த மரியாதையும் போயிடுச்சு, எங்க வீட்லயும் எப்படிங்க நான் தலையை காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, நான் குடிக்கல மீனா அப்படின்னு சொல்லிட்டு. குடிக்காம என்ன பார்ல உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அங்க ஒரு சவாரி விஷயமா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து முத்துவை நம்ப மாட்டுறாங்க. முத்து வந்து ஃபீல் பண்றாரு. Thank you.